ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Jepe JayaPoo Verstyle Tup. நம்ம சேனலுக்கு உங்களையெல்லாம் வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான கேசரி எப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இதுக்கு நான் வந்து 1/4 கிலோ ரவை எடுத்துட்டேன். இதில் வந்து பவுல் அளக்கும்போது 2 பவுல் வந்துச்சு, டம்ளரில் ஒரே டம்ளர். இதுக்கு நான் வந்து அளந்து எடுத்து வச்சுட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் 3/4 கப்பு நெய், வீட்டிலேயே உருக்கிய நெய், 1/4 கப்பு கோல்டு வின்னர் ஊற்றிட்டு நெய் காஞ்சனையும் தேவையான அளவு முந்திரி பருப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டேன். கூடவே திராட்சை இதையும் நல்லா பலூன் மாதிரி உப்பி வர வரைக்கும் போட்டு எடுத்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நெய்யிலேயே வந்து ஒரு டம்ளருக்கு ரவை 250 கிராம் 1/4 கிலோ எடுத்து நெய்யிலே நல்லா ரவை வந்து நல்லா நெய்யிலேயே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிடணும். நல்லா வெந்து வந்துச்சுன்னா சூப்பரான ஒரு டேஸ்ட்டு. அப்படியே எவ்வளோ நேரம் ஆனாலும் கேசரி வந்து கெட்டியாகாமல் அப்படியே இருக்கும். நான் அந்த மாதிரி ரவை வந்து நெய்யிலே நல்லா நெய் ப்ளஸ் எண்ணெய் மிக்ஸ் பண்ணி ரெண்டுமே நல்லா நெய்யிலே வந்து வெந்துடும். அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துட்டோம். இந்த மாதிரி வறுக்கும்போது சூப்பரான ஒரு டேஸ்ட் வரும். எவ்வளோ நேரம் ஆனாலும் அப்படியே கெட்டி ஆகாமல் தள தளன்னு இருக்கும். நல்லா நெய்யிலே வெந்து வந்ததுக்கப்புறம் இன்னொரு அடுப்பில் இதுக்கு நான் ஒரு டம்ளருக்கு ரவை எடுத்ததுக்கு வந்து 4 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கலாம், அல்லது 3 டம்ளர் ஊற்றி தண்ணியை கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்க வச்சுட்டு நான் சிம்மில் வச்சுட்டேன். எடுத்து ஊற்றிட்டு நல்லா கெட்டியாக ஆகிற வரைக்கும் கிளறி விட்டு சீக்கிரமாகவே வெந்துடும். கொஞ்சம் லூஸாகவும் இருக்கும். நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லூஸாகவும் இருக்கும், கெட்டியாகவும் இருக்கும், நல்லா வெந்துடும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெந்ததுக்கப்புறம் சர்க்கரை ஒரு டம்ளருக்கு ரவைக்கு நான் வந்து 1.75 சர்க்கரை போட்டேன். நான் சர்க்கரை போடுறதுக்கு முன்னாடி கலர் எல்லோ கலர் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கி எடுத்து வச்சுட்டு நல்லா கலர்ந்ததுக்கப்புறமா நான் சர்க்கரையை போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டேன். மெல்ட் ஆகி சர்க்கரை வரும்போது சூப்பரான ஒரு கலர் கிடச்சிச்சு. சீக்கிரமாகவே வெந்து எடுத்ததுக்கப்புறம் நல்லா நம்ம நெய்யிலே வறுத்த முந்திரி திராட்சை போட்டு வெந்ததுக்கப்புறம் கடைசியாக இறக்கி வச்சிட்டோம்னா சூப்பரான கேசரி ரெடி ஆயிடுச்சு. இப்படி பரிமாறி கொடுக்கும்போது சூப்பரான அருமையான எப்பவும் இல்லாத கேசரி செய்யும்போது இல்லாத டேஸ்ட்டு இந்த மாதிரி செய்யும்போது சூப்பரான டேஸ்ட்டு கிடச்சிச்சு. நீங்களும் ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸ் மூலிமா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கும் மாதிரி நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங், thanks for supporting, keep supporting. நம்ம சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் இப்போவே பெல் பட்டன் அமுத்திட்டுங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங், thanks for supporting, keep supporting.